திமுக தலைவர் மு க ஸ்டாலின் ராஜினாமா பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஆர்பி உதயகுமார் அண்ணா திமுக எதிர்கட்சி தலைவர் வந்து வலியுறுத்தியிருக்கிறாரு. ஏன்னா ஒரு ஊழல் வந்து அடுத்தவன் மேலே இருந்தால் அவனை கட்சியை விட்டு நீக்கலாம், அவனை பதவி விட்டு நீக்கலாம், அமைச்சர் பதவியிலேருந்து நீக்கலாம் அப்படின்லாம் இருக்கும். ஆனால் தாமேலேயே சுமத்திட்டா அப்புறம் அவரே தான் ராஜினாமா பண்ணணும் அப்படின்ற, இவரை டிஸ்மிஸ் பண்ண முடியாது இல்லையா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அதனால தான் வந்து ஆர்பி உதயகுமார் வந்து மு க ஸ்டாலின் ராஜினாமா பண்ணணும், இரநூறு கோடி மெட்ரோ ட்ரெயின் அந்த இது விடுறதுல வந்து ஏதோ லஞ்சம் வாங்கிட்டாரு அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. தன்னுடைய மகன் மேலே ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு இருக்குது, முப்பதாயிரம் கோடியை சேர்த்துட்டானுங்கன்னு சொல்லி சொந்த கட்சிக்காரனே நிதி அமைச்சர்னு சொல்லக்கூடிய பிடிஆரே வந்து ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்துருக்கிறாரு. இதை விட கேவலம் இந்தியாவில் எங்கேயுமே நடக்காது. அப்பா மேலே ஒரு குற்றச்சாட்டு, புள்ள மேலே ஒரு குற்றச்சாட்டு, மருமக மேலே ஒரு குற்றச்சாட்டு. ஃபஸ்ட்டு ஃபேமிலி this best ஃபேமிலின்னு சொல்லணும். ஆனால் இது வந்து ஒர்ஸ்ட் ஃபேமிலியாக இருக்குது. இந்த ஃபேமிலியை வந்து கூண்டோட கைலாசம்ன மாதிரி ராஜபக்ச குடும்பத்துக்கு என்ன கதி நேர்ந்துச்சோ அதே தான் நடக்கிற மாதிரி தெரியுது. ஆனால் இவங்க கொஞ்சம் கூட ஊழலை பற்றி கவலையே படலை. நாங்கள் பார்க்காத ஈடியா, நாங்கள் பார்க்காத ஓடியான்னு கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க இவங்க வந்து. அதனால் இந்த குற்றவாளிங்க கூண்டில் நிற்க வேண்டிய இவங்கெல்லாம் வந்து பேப்பர் மீடியாவில் வந்து தென்னாவட்டாக பேசுகிறாங்க. இதெல்லாம் ஜுடிஷியல்னு சொல்லக்கூடிய நீதித்துறை கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கும். முப்பதாயிரம் கோடி ஊழல் பண்ணி தத்திங்க இந்த மாதிரி சேர்த்து வச்சுட்டு லாண்ட்ரி போட தெரியாமல் அலையுதுங்கன்னு சொல்லக்கூடுறாங்க. ஆனால் இப்போ நாங்கள் பார்க்காத சட்டமாக, நாங்கள் பார்க்காத ஈடியான்ற மாதிரிலாம் பேசுகிறது சட்டத்தை மதிக்காத நிலை தான் அப்படின்ற மாதிரி இருக்குது. அதனால் வந்து இப்போ இவருடைய ஊழல் ராஜினாமா பண்ணணும் முதல்வர் அப்படின்ற கோரிக்கை எழுந்திருக்கு. அது எதிர்கட்சி எழுப்புறாங்க. மக்கள் எல்லாம் அப்படியே எழுச்சியாக வரணும். எதிர்கட்சிக்காரன் சொல்கிறவன் அந்த பதிமூணு பேர் எவனோ கூட்டணியில் இருக்கானே, கொஞ்சம் கூட வெக்கம் கெட்டு மானம் கெட்டு இவ்வளோ பெரிய குற்றச்சாட்டு சொல்கிறாங்க ஒரு ஆளுங்கட்சி முதல்வர் மேலே. இவனுங்கெல்லாம் மக்கள் நலனை பற்றி யோசிக்கிறான். திருமாவளவன்லாம் அதாவது ஒரு பச்சை வந்தி தன்னுடைய வயிற்ற கழுவுறதுக்காக அடுத்தவன் காலை நக்கி பொழைக்கிற ஒரு ஜென்மங்களாக இருக்குதுங்க. இதை விட காலில் உளுந்து உளுந்து கும்பிட்டானுங்களே ஏடிஎம்கேக்காரனுங்க ஜெயலலிதா, அதுவே மேலு போல இருக்குது. அதை விட இது கேவலமாக இருக்குது அப்படின்றதான் உண்மை.